தன்னுடைய கணவனுக்காக அவங்க அப்பா கிட்டேயே கேட்டு உரிமை கேட்ட விதம் எப்படி இருக்கு, தன்னுடைய மனைவியை இப்படி யாக குண்டத்துல விழுமாறு செய்து விட்டேரேன்னு கோபத்தோடு அவளுடைய உடலை கொண்டு சிவபெருமான் ருத்ர தாண்டம் ஆடினார் அப்படின்னும் பொழுது கணவனுக்கு மனைவி மேல, மனைவிக்கு கணவன் மேல எந்த அளவு அந்யோன்யம், எந்த அளவு ஒரு அன்பு அப்படின்றது ரொம்ப அழகா தெரியக்கூடிய சரித்திரம் தான் தாட்சாயணி தேவியினுடைய சரித்திரம். அதனால சிவபெருமான் பால் அன்பு கொண்டு அன்று நீராடி விட்டு சிவபூஜை அம்பாள் பூஜை செய்தால் கணவன் மனைவி கிட்ட வேற யார்கிட்டையாவது அல்லது யார் மூலமாவது ஒரு பிரச்சனை வரும் தெரியுமா? நம்ம ஒத்துமையா தான் இருப்போம், மூணாவது யாராவது வந்திருப்பாங்க, அவங்கள வச்சு நம்ம ஏதாவது சொல்லிடுவோம், இல்ல கணவர் ஏதாவது சொல்லுவார். இப்படி மூன்றாவது தேவையற்ற நபரால் வரும் குழப்பங்கள் நீங்கிவிடும், ஒற்றுமை இருக்கும். எப்படி சுவாமியும் தாட்சாயினியும் அந்த அளவு அந்த ஒற்றுமையை காண்பித்தார்களோ அது மாதிரி அந்த ஒற்றுமை கிடைக்கும்.